குறள் எண்ணூற்றி ஐம்பத்து ஒன்று. இகலென்ப எல்லா உயிர்க்கும் பகலென்னும் பண்பின்மை பாரிக்கும் நோய். குறள் விளக்கம். மனமாறுபாடு காரணமாக ஏற்படுகிற பகையுணர்வு மக்களை ஒன்று சேர்ந்து வாழ முடியாமல் செய்கிற தீய பண்பாகும். குறள் எண்ணூற்றி ஐம்பத்து இரண்டு. பகல் கருதி பற்றா செயினும் இகல் கருதி இன்னாசை யாமை தலை. குறள் விளக்கம். வேற்றுமை கருதி வெறுப்பான செயல்களில் ஒருவன் ஈடுபடுகிறான் என்றாலும் அவனோடு கொண்டுள்ள மாறுபாடு காரணமாக அவனுக்கு துன்பம் தரும் எதனையும் செய்யாதிருப்பதே சிறந்த பண்பாகும். குறள் எண்ணூற்றி ஐம்பத்து மூன்று. இகலென்னும் எவ்வநோய் நீக்கின் தவலில்லாத் தாவில் விளக்கம் தரும். குறள் விளக்கம். மனமாறுபாடு என்றும் நோயை யார் தங்கள் மனத்தை விட்டு அகற்றி விடுகிறார்களோ அவர்களுக்கு மாசற்ற நீடித்த புகழ் உண்டாகும். குறள் எண்ணூற்றி ஐம்பத்து நான்கு. இன்பத்துள் இன்பம் பயக்கும் இகலென்னும் துன்பத்துள் துன்பங் கெடின். குறள் விளக்கம். துன்பத்திலேயே பெருந்துன்பம் பகையுணர்வுதான். அந்த உணர்வை ஒருவன் அகற்றி விடுவானேயானால் அது இன்பத்திலேயே பெரும் இன்பமாகும். குறள் எண்ணூற்றி ஐம்பத்து ஐந்து. இகலெதிர் சாய்ந்தொழுக வல்லாரை யாரே மிக்லூக்கும் தன்மை எவர். குறள் விளக்கம். மனத்தில் மாறுபாடான எண்ணம் உருவானால் அதற்கு இடம் தராமல் நடக்கக்கூடிய ஆற்றலுடையவர்களை வெல்லக்கூடியவர்கள் யாருமில்லை. குறள் எண்ணூற்றி ஐம்பத்து ஆறு. இகலின் மிகலினிது என்பவன் வாழ்க்கை தவலும் கெடலும் நனித்து. குறள் விளக்கம். மாறுபாடு கொண்டு எதிர்ப்பதால் வெற்றி பெறுவது எளிது என எண்ணிச் செயல்படுபவரின் வாழ்க்கை விரைவில் தடம்புரண்டு கெட்டொழியும். குறள் எண்ணூற்றி ஐம்பத்து ஏழு. மிகல்மேவல் மெய்ப்பொருள் காணார் இகல் மேவல் இன்னா அறிவினவர். குறள் விளக்கம். பகை உணர்வு கொள்ளும் தீய அறிவுடையவர்கள் வெற்றிக்கு வழிகாட்டும் உண்மை பொருளை அறியமாட்டார்கள்.
குறள் எண்ணூற்றி ஐம்பத்து எட்டு. இகலிற்கு எதிர்சாய்தல் ஆக்கம் அதனை மிக்லூக்கின் ஊக்குமாம் கேடு. குறள் விளக்கம். மனத்தில் தோன்றும் மாறுபாட்டை எதிர்கொண்டு நீக்கிக் கொண்டால் நன்மையும், அதற்கு மாறாக அதனை மிகுதியாக ஊக்கப்படுத்தி வளர்த்து கொண்டால் தீமையும் விளையும். குறள் எண்ணூற்றி ஐம்பத்து ஒன்பது. இகல்காணான் ஆக்கம் வருங்கால் அதனை மிகல்காணும் கேடு தரற்கு. குறள் விளக்கம். ஒருவன் தனக்கு நன்மை வரும்போது மாறுபாட்டை நினைக்காமலே இருப்பான். ஆனால் தனக்கு தானே கேடு தேடிக் கொள்வதென்றால் அந்த மாறுபாட்டை பெரிதுபடுத்திக் கொள்வான். குறள் எண்ணூற்றி அறுபது. இகலானாம் இன்னாத எல்லாம் நகலானாம் நன்னயம் என்னும் செருக்கு. குறள் விளக்கம். மனமாறுபாடு கொண்டு பகையுணர்வை காட்டுவோரை துன்பங்கள் தொடரும் நட்புணர்வோடு செயல்படுவோர்க்கு பெருமகிழ்ச்சி எனும் நற்பயன் விளையும்.